உடையார் பாகம் ஒன்று, அத்தியாயம் இருபத்து மூன்று. திரும்பி பஞ்சவன் மாதேவியை பார்த்தார் Udayar Sri Rajaraja தேவர். பஞ்சவன் மாதேவியும் அருகே வந்து அமர்ந்து கொள்ள தேர் நகர்ந்தது. மாளிகையை மெய்க்காவல் படையினர் விரைவாக காலி செய்தார்கள். வெளியில் இருந்த அந்த தேவரடியார் பெண்கள் வயலுக்கு போனார்கள். பழமர்நேரி அதிகாரிகள் மற்ற பெண்களை கூட்டிக் கொண்டு வர குதிரையில் விரைந்தார்கள். அந்த மாளிகையின் சமையல் ஆட்களும் காவல்காரனும் கொல்லைப்புறத்தில் கைகட்டி நின்றிருந்தார்கள். மெய்க்காவல் படையின் மூன்று ஆட்கள் மாளிகையை சுற்றி வர அதில் தலைவனைப் போல தெரிந்த ஒருவன் மற்ற இருவரையும் பார்த்து, இந்த சமையல்காரனையும் வேலைக்காரனையும் விசாரித்து விட்டு வாருங்கள், இவர்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு உள்ளே நகர்ந்தான். கொல்லையில் நின்று விசாரிப்பதா அல்லது வாசலுக்கு போவதா? மன்னர் கிளம்பிக் கொண்டிருக்கிறார், எனவே வாசலுக்கு போவது நல்லது என்று யோசித்த மெய்க்காவல் படையினர் இருவரும் வாசலுக்கு வாருங்கள் என்று கட்டளையிட்டுவிட்டு வாசலுக்கு விரைந்தனர். சமையற்காரன் முன்னே நகர்ந்தான். சமையற்காரனுக்கு உதவியாக இருந்த வேலைக்காரன் இடுப்பிலிருந்து சிறிய பெட்டியை எடுத்து அதிலிருந்த வஸ்துவை புதர் மறைவில் கொட்டினான். கருப்பாய் வேர்க்கடலை அளவுக்கு நான்கு உருண்டைகள் அதிலிருந்தன. அந்த உருண்டைகள் செடிகளின் வேர்களில் சென்று விழுந்தன. அந்த வேலைக்காரன் செடிகளை வேடிக்கையாக பார்த்தான். இன்னும் இரண்டு நாளில் இந்த செடிகள் முற்றிலும் கருகிவிடும் என்று அவனுக்கு நன்கு தெரியும். வாசலில் தேர் நகர மன்னரின் மெய்கீர்த்தி சொல்லப்பட்டது. முன்னும் பின்னும் மெய்க்காவல் வீரர்கள் புடைசூழ மற்ற தாதிகள் வேறு தேர்களில் ஏறிக்கொள்ள சற்று விரைவாகவே அந்த படை தஞ்சையை நோக்கி பயணப்பட்டது. மெய்க்காவல் படை தலைவனை அருகே அழைத்து ராஜராஜர் அவன் தோளில் கை வைத்தார். சேனாதிபதி பிரம்மராயருக்கு நான் தஞ்சைக்கு நகர்ந்து விட்டதாக செய்தி தெரிவித்து விடுங்கள். விரைவாய், மிக விரைவாய் அவரை நோக்கி ஆள் அனுப்பி வையுங்கள். அப்படியே செய்கிறேன் அரசே. மெய்க்காவல் படை தலைவன் தலை வணங்கினான். குதிரையை நகர்த்தி கொண்டான். பிறகு யாருக்கோ கட்டளையிட்டான். ஒரு குதிரை வீரன் நகர்ந்து குடந்தையை நோக்கி தலை தெறிக்க பறப்பதை மன்னரும் பஞ்சவன் மாதேவியாரும் பார்த்தார்கள். பிரம்மராயர் எதற்கு இப்போது குடந்தைக்கு போயிருக்கிறார்? பஞ்சவன் மாதேவி மன்னரை பார்த்து கேட்டார். கருவூர் தேவரை சந்திக்க, மன்னர் ஒற்றை வரியில் பதில் சொன்னார். நம்மிடம் சொல்லவே இல்லையே. அவசியமில்லை. அவசரம் எனும்போது சில சமயம் அவர் என் உத்தரவை எதிர்பார்க்காது தன்னிச்சையாக செயல்படலாம். கருவூர் தேவரை அப்படி அவசரமாக பார்க்கும்படி என்ன நேர்ந்தது? ராஜராஜர் அதற்கு பதில் சொல்லவில்லை. மறுமுறையும் பஞ்சவன் மாதேவி அதே கேள்வியை கேட்டபோதும் அரசர் பதில் பேசவில்லை. கேள்விக்கு பதில் சொல்லாத கணவர்களை பெண்களுக்கு பிடிக்காது. பஞ்சவன் மாதேவி முகம் திருப்பிக் கொண்டார். தான் எத்தனை கெட்டிக்காரர் என்று நினைத்து கொண்டாலும் இந்த அரசியல் விஷயங்களிலும் முழுமையான ஆளுமை தனக்கு வரவில்லை என்று வருத்தப்பட்டார். எப்படி வரவழைத்துக் கொள்வது என்று யோசிக்க துவங்கினார். சட்டென்று பிரம்மராயர் நகர்ந்ததுதான் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் காரணமோ என்று சிந்தித்தார். மன்னரிடம் கூட சொல்லாமல் பிரம்மராயர் குடந்தையை நோக்கி போக வேண்டிய அவசியம் என்ன?
இந்த பிரம்மராயரை சோழ தேசத்தில் எவருமே கட்டுப்படுத்த இயலாதா? யாருமே அவரை அறிய முடியாதா? மன்னர் கூட பிரம்மராயர் விஷயத்தில் ஏன் மெத்தனமாக இருக்கிறார் என்று புரியவில்லை. பிரம்மராயர் என்ன செய்கிறார் என்று பார்க்க யாரையாவது நியமிக்க வேண்டும். பஞ்சவன் மாதேவி முடிவு செய்தார். பயணம் தொடர்ந்து நடந்தது. ஒன்று புரிந்து கொள் அருண்மொழி, இந்த உலகத்தில் உடம்பெடுத்தவர்கள் மட்டும் இல்லை, உடம்பில்லாத சூட்சும உருவங்களும் நம்மோடு நமக்கு அருகே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய செயல்களை கவனித்து கொண்டிருக்கின்றன. அதற்கு ஏற்ற வண்ணம் அவைகளுடைய செயல்களும் அமைகின்றன. நம்முள் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருப்பது போல அவைகளிலும் நல்லவர்களும் கெட்டவர்களும் உண்டு. இந்த உலகத்தோடு சம்பந்தம் இல்லாமல் இன்னொரு உலகம் இந்த உலகத்திற்கு வெகு அருகிலேயே இந்த உலகத்தை சுற்றி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சக்திகளை கண்டு கொண்ட சிலர் மனிதர்களுக்கு இல்லாத ஆற்றல்கள் அவைகளுக்கு இருப்பதை கண்டுபிடித்து அதன் மூலம் தன் சக மனிதர்களை மிரட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். இந்த சூட்சும சக்திகளோடு தொடர்பு கொண்டு அவைகளை தங்கள் வசப்படுத்தி அவைகளுக்கு வேண்டியவற்றை செய்து கொடுத்து தங்களுக்கு வேண்டியதை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். இடைவிடாத வைராகியமும் இடைவிடாத பயிற்சியும் இருந்தால் இது எவருக்கும் சாத்தியம். ஆற்றங்கரையில் அருண்மொழியோடு நடந்து வந்து கொண்டிருந்த கருவூர் தேவர் அடிக்குரலில் அவனுக்கு விளக்கி கொண்டு வந்தார். பூமியின் புவி ஈர்ப்பு குறைந்த நாட்களில், சந்திரனின் வலிமை அதிகரிக்கின்ற நாட்களில் இந்த சூட்சும சக்திகளுக்கு பலம் ஏற்படும். அப்போது அவைகளே கூட மனிதர்களோடு தொடர்பு கொள்ள முயற்சி செய்யும். அந்த சக்திகள் தாங்கள் உடலோடு இருந்தபோது வைத்து கொண்டிருந்த மனோபிஷ்டத்தை நிறைவேற்றிக் கொள்ள மனிதர்களை நாடுவது உண்டு. அவைகளுக்கு உடம்பு இல்லை எனினும் கடும் பசி இருக்கும். அதாவது அவைகளுக்கு மனம் செயல்படும். பசி எடுப்பது போன்ற ஒரு பிரமை ஏற்படும். தனக்கு பசிக்கிறது, தனக்கு தூக்கம் வருகிறது என்றெல்லாம் உடம்போடு கூட இருந்த அந்த காலத்தில் ஏற்பட்ட நினைவு பதிவுகளின் காரணமாக அவைகள் அல்லலுறும். இந்த சூட்சும சக்திகளுக்கு காமமும் ஏற்படுவதுண்டு. நீர் வேட்கையில் தவிப்பதுண்டு. சில சக்திகள் இறந்தபோது ஏற்பட்ட ஆற்றாமையால் அழுது கொண்டே இருக்கும். சில சக்திகள் எப்போதும் கடும் கோபத்தில் இருக்கும். அருண்மொழி அவரையே வியப்போடு பார்த்து கொண்டிருந்தான். சோழ தேசத்தில் இந்த சூட்சும சக்திகளை பற்றி யாரும் அதிகம் அக்கறை எடுத்துக் கொள்வதில்லை. இவைகளை முக்கியம் என்று கருதுவதற்கில்லை. அவைகள் உலகத்தில் அவைகள் இருக்கட்டும் என்று விட்டு விலகி போய்விடுவார்கள். பாண்டிய தேசத்திலும் இவைகள் முக்கியமில்லை. ஆனால் மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நிறைந்த சேர தேசத்தில் இவைகளுக்கு ஏனோ ஒரு முக்கியத்துவம் கிடைத்துவிட்டது. பரசுராமர் காலத்திலிருந்தே சேர தேசத்தில் சூட்சும சக்திகளோடு தொடர்பு கொள்வதற்கு என்று ஒரு தனி குழு இயங்கி வருகிறது. சேர தேசத்து முன்குடுமி அந்தணர்களுக்கு இவ்வித சக்திகளின் மீது அபரிமிதமான ஆசை உண்டு. அவைகளை பயன்படுத்தி மக்களுக்கு நடுவே தங்களை உயர்த்தி காட்டிக்கொள்ளும் அலட்டல் உண்டு. ஆனால் அருண்மொழி, ஒரு முறை இவைகளோடு தொடர்பு கொண்டு இவைகளுக்கு உண்டான தேவைகளை நிறைவேற்ற துவங்கிவிட்டால் இவைகள் மனிதர்களை எளிதில் விடுவதில்லை. எத்தனை கொடுத்தாலும் திருப்தியும் அடைவதில்லை. விதவிதமான அகோர ருசிகளோடு அவைகள் அலைய அவைகளுக்கு உணவிடுவதே மிக பெரிய வேலையாக வாழ்நாள் முழுவதும் செய்கின்ற கடமையாக சிலருக்கு ஆகிவிடுகிறது. வேறு எது பற்றியும் யோசிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. இந்த சூட்சும சக்திகளோடு தொடர்பு கொண்டவர்களின் வாழ்க்கை சுகமாக, சௌஜன்யமாக, சந்தோஷமாக இருக்காது. இவர்களும் பேய் பிசாசை போல முகம் இருண்டு உலாவ தலைப்பட்டு விடுவார்கள். ஆற்றங்கரையில் என்னை நோக்கி ஓடி வந்தது அந்த பெண் அல்ல. சூட்சும உருவங்களுக்கு செயல்படுகிற போது உடம்பு வேண்டும். எனவே பலவீனமான உடம்புக்குள் அவைகள் புகுந்து கொள்ளக்கூடும். பூப்படைந்த பெண்கள், கருவுற்ற எழுபது நாட்களான பெண்கள், மலஜலம் கழித்த பிறகு சுத்தி செய்து கொள்ளாத அந்தணர்கள், கடும் கோபத்தோடு தனக்குத்தானே பேசிவிட்டு தூங்க போகிறவர்கள் போன்றவர்களின் உடம்புக்குள் இவைகள் புகுந்து கொள்கின்றன. சில சமயம் பசு, யானை போன்ற மிருகங்களுக்குள்ளும் இவைகள் நுழைவது உண்டு. அடிப்படையில் இது ஒரு அருவருப்பான விஷயம், மனிதருக்கு தேவையில்லாத ஒரு நிலை. அதனால்தான் இதனை பற்றி அதிகம் நாம் பேசுவதில்லை. ஆனால் சேர தேசத்து அந்தணர்களின் ஒரு குழுவினர் பரம்பரை பரம்பரையாக இதுவே தொழிலாக கொண்டு இதையே தங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் பயிற்றுவித்து இடைவிடாது சூட்சும சக்திகளை அடக்குவதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அடக்கி பிறர் மீது ஏவி தமக்கு வேண்டிய காரியங்களையும் சாதித்துக் கொள்கிறார்கள். ஆரம்ப வெற்றிகளை அடைந்து குதூகலிக்கிறார்கள். பிற்பாடு அவஸ்தைப்படுகிறார்கள். எத்தனை அவஸ்தைப்பட்டாலும் இந்த சக்தியின் மீது ஈடுபாடு கொண்டு விட்டால் இதிலிருந்து தப்பித்து கொள்ள மனமே வராது. இந்த உடையாளூரில் நீங்கள் இருக்கும் இடத்தில் இப்படிப்பட்ட சக்திகள் உண்டா? அருண்மொழி ஆவலாக கேட்டான். அவன் குரலில் லேசான கலவரம் இருந்தது. இதுவரை இல்லை, இப்போது வந்திருக்கிறது, கருவூர் தேவர் சற்று கவலையாக சொன்னார். இது எதனால் ஏற்பட்டது? சோழ தேசத்தின் தலைமையை அசைத்து பார்க்க முயற்சி செய்கிறார்கள். படை திரட்டி போர் நடத்தி ஜெயிக்க முடியாதவர்கள் பிசாசை ஏவி விடுகிறார்கள். யாரை நோக்கி ஏவி விடுகிறார்கள் குருதேவரே? அவர்களுடைய குறி மாமன்னன் ராஜராஜன் தான். ராஜராஜனை நெருங்க வேண்டும் என்றால் கருவூர் தேவனை அடித்து சாய்க்க வேண்டும். கருவூர் தேவனை கலவரப்படுத்த வேண்டும். எனவே உடையாளூருக்கு அனுப்பிவிடுகிறார்கள். கருவூர் தேவன் யார் என்று சேர தேசத்து அந்தணர்களுக்கு தெரியவில்லை. எல்லாம் வல்ல சிவன் தன் வேலையை துரிதப்படுத்த எனக்கு உற்சாகமூட்டியிருக்கிறார். நான் தொடை தட்டி எழுந்து கொள்ள பைசாசங்களை அறிமுகப்படுத்துகிறார். இனி சகலமும் விரைவாக நடக்கும். சேர தேசத்து அந்தணர்களுக்கு சோழ மன்னர் மீது என்ன கோபம்? உண்மையில் யார் இதை செய்வது? உனக்கு ஏன் புரியவில்லை? நீ சிறுவன். உனக்கு சோழ தேசத்து அரசியலில் என்ன நடந்தது என்பது தெளிவாக தெரியாது என்று நினைக்கிறேன். ராஜராஜன் பட்டத்துக்கு வரும் முன்பு சோழ தேசத்தை ஆண்டது யார் என்று உனக்கு தெரியுமா? தெரியும். உத்தம சோழர் என்று அழைக்கப்பட்ட மதுராந்தகர். மதுராந்தகருக்கு முன்பு சோழ தேசத்தை ஆட்சி செய்தவர் யார்?
தெரியும், சுந்தர சோழர். சுந்தர சோழருக்கு பிறகு யார் ஆட்சிக்கு வர இருந்தார்கள் என்று தெரியுமா? அருண்மொழியை கூர்மையாக பார்த்தபடியே கருவூர் தேவர் கேட்டார். தெரியும். ஆதித்த கரிகாலர் இளவரசு பட்டம் ஏற்றார். அவர்தான் அரசராக வரவேண்டியவர். ஆனால் அவரை அருண்மொழி சொல்ல தயங்கினான். சொல். அவரை பாண்டிய தேசத்து மன்னனின் ஆபத்துதவிகள் கொலை செய்து விட்டார்கள். சுற்றி வளைத்து கொடூரமான முறையில் கொன்று போட்டார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி கொன்று போட்டவர்கள் யார் என்று உனக்கு தெரியுமா? தெரியும். ரவிதாசன் என்ற பெயரை கேள்விப்பட்டிருக்கிறேன். உடையார்குடி அவன் ஊர் என்று சொல்லி இருக்கிறார்கள். உடையார்குடி எங்கிருக்கிறது என்று தெரியுமா அருண்மொழி? தெரியும். போயிருக்கிறாயா? கருவூர் தேவர் கண்களை சுருக்கி கொண்டு அருண்மொழி பட்டனை உற்று பார்த்தபடி கேட்டார். அருண்மொழி பட்டனின் காது பக்க தலை முடியிலிருந்து நீர் வழிந்து தோளில் உருண்டு மார்பில் வழிந்து கொண்டிருந்தது. நான் உடையார்குடி போயிருக்கிறேன், அருண்மொழி பதில் சொன்னான். எப்போது? குடந்தைக்கு வரும் முன்பு காஞ்சிபுரத்திலிருந்து வீரநாராயணபுரம் ஏரி வழியாக உடையார்குடி போய் அங்கு மூன்று நாட்கள் தங்கிவிட்டு பிறகு குடந்தையை நோக்கி பயணப்பட்டேன். உடையார்குடி போக வேண்டும் என்று உனக்கு யார் சொன்னார்கள்? என் தந்தைதான். அவர் அங்கு நடந்தவைகளை கதை போல எனக்கு சொல்லி இருக்கிறார். மாமன்னர் ராஜராஜரின் கோபம் பற்றி பேச்சு வந்தபோது அதன் வீரியம் பற்றி விளக்கி சொன்னார். ஆதித்த கரிகாலனை ரகசியமாய் கொன்றுவிட்டு மதுராந்தகருடைய ஆட்சியில் அதற்கு எந்த தண்டனையும் பெறாமல் மாறாய் சன்மானம் பெற்று உடையார்குடியின் ஏரி பாசனத்திற்கு அருகே மிக பெரிய நில புலன்களை சொந்தமாக்கி கொண்டு ஒரு பிரபுவை போல வாழ்ந்த ரவிதாசனையும் அவனது சுற்றத்தார்களையும் பதினாறு வருடங்கள் கழித்து மறுபடியும் விசாரித்து அவர்களின் உண்மைகளை சொல்ல வைத்து அவர்கள் அந்தணர்களாக இருக்கும்படியால் ரவிதாசனையும் அவன் தம்பியையும் அவர்களது மகன் மகள் மகனுக்கு தன் மகளை கொடுத்தவர் பேரன் பேத்திகளுக்கு பெண் கொடுத்து பெண் எடுத்து உறவு முறையானவர்கள் எல்லோரையுமே நில புலன்களையும் சொத்து பத்துக்களையும் விட்டுவிட்டு உடுத்திய துணியோடு உடையார்குடியை விட்டு வெளியேறச் சொல்லி அவர்களை ஒட்டு மொத்தமாய் சோழ தேசத்தின் எல்லைக்கு கொண்டு போய் அனாதையாய் நாடு கடத்தியதை தந்தை விவரித்து சொல்வார். அந்த தண்டனையை அவர் நேரடியாக கூட தரவில்லை. ரவிதாசனை பார்த்தால் தான் வாள் உருவி பாய்ந்து விடுவோம் என்று அச்சப்பட்டு அப்படி செய்யக்கூடாது என்று தீர்மானித்து தன்னுடைய ஸ்ரீமுகத்தை ஓலை நாயகத்தை விட்டு எழுதி அனுப்பி பிறகு ஊர் கூட்டச் சொல்லி உரக்க அந்த ஓலையை படிக்கச் சொல்லி ஊர் அதிகாரிகள் மூலம் இந்த தீர்ப்பை ரவிதாசனுக்கு விவரித்து தீர்ப்பு சொன்ன மறு வினாடியே அவர்களை ஊர் விட்டு விரட்டுகின்ற பணியையும் ஊர் மக்களிடம் கொடுத்து தன்னுடைய கோபத்தை குறைத்து கொண்டார் என்று தந்தை சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
எவ்வளவு அழுத்தமான அடக்கமான கோபம் இருந்தால் இப்படி ஒரு காரியம் செய்திருக்க முடியும்? ஆதித்த கரிகாலன் கொலை பற்றி எவ்வளவு பெரிய மனோவேதனை இருந்தால் தான் ஆட்சி பீடம் ஏறிய மறு வருடமே அதை விசாரணைக்கு உட்படுத்தி இத்தகைய தீர்ப்பை வழங்க முடியும்? மன்னருடைய மன உறுதியும் ஆதித்த கரிகாலன் பால் அவர் கொண்டிருந்த அன்பும் அவர் இழப்பினால் அவர் அடைந்த துயரமும் இந்த தீர்ப்பில் எவ்வளவு தெளிவாக தெரிகின்றன. ரவிதாசனை கொன்று போட்டிருக்கலாமே. கருவூர் தேவர் சோழ சரித்திரம் தெரியாதவர் போல அருண்மொழி பட்டனை பார்த்து கேட்டார். இல்லை, அது நல்ல முடிவு ஆகாது. ரவிதாசன் மட்டுமே பொறுப்பல்ல, அந்த அந்தணர் குடும்பம் மொத்தமும் இதற்கு பொறுப்பு. அவர்கள் அனைவரும் பாண்டியனின் ஆபத்துதவிகள். சேர தேசத்திலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தது போல இங்கே வந்தவர்கள். வேத மந்திரங்கள் சொல்லி ஆகம விதிகள் சொல்லி மெல்ல மெல்ல மக்களிடையே புகுந்து பிறகு அரசியலில் நுழைந்து சோழ தேசத்திற்கு எதிராக செயலாற்றியவர்கள். அவர்களில் பெண்டுகள் கூட தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்று மன்னர் தீர்மானித்து அத்தனை பேரையும் சோழ தேசத்தை விட்டு விரட்டினார். ஒரு தூக்கு தண்டனையை விட, வாளால் வெட்டி ஒரு மனிதனை கொல்வதை விட ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி ஆறு பேர்கள் கொண்ட அந்த வம்சம் நடந்து நடந்து சோழ தேசத்தின் எல்லையை தாண்டி அனாதையாக நிறுத்தப்பட்டது போல உயர்வான தண்டனை ஒன்றும் தர முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. ராஜராஜ தேவரின் கடுங்கோபத்திற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. சரி, உடையார்குடியில் நீ அந்த மண்டபம் பார்த்தாயா? ராஜராஜ தேவரின் ஸ்ரீமுகம் வாசிக்கப்பட்ட அந்த மண்டபம்தானே? பார்த்தேன். அங்கு சற்று நேரம் உட்கார்ந்திருந்தேன். கோவிலின் பின்பக்கம் போய் ரவிதாசனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை பற்றி விளக்கமாக எழுதப்பட்டிருந்த கல்வெட்டையும் நான் படித்து பார்த்தேன். சோழ தேசத்திற்கு ஏற்பட்ட அந்த களங்கம் என்னை வேதனைக்கு உள்ளாக்கியது. மன்னராக இருக்க வேண்டிய இளவரசர் ஆதித்த கரிகாலரின் மனக்கேதம் தீர்க்கும் பொருட்டு அங்கே நெய்யில் ஒரு நந்தா விளக்கு ஏற்றிவிட்டு வந்தேன். நான் இருந்த மூன்று நாட்களும் அந்த நந்தா விளக்கு சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்தது. நிச்சயம் ஆதித்த கரிகாலனின் மனக்கேதம் தீர்ந்திருக்கும் அருண்மொழி. ஆனால் அந்த ரவிதாசனின் ஆட்கள் இன்னமும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். எனக்கு இதுதான் புரியவில்லை குருதேவரே. காந்தலூர் சாலை படையெடுப்பின் போது ரவிதாசன் குடும்பத்தினரை, குறிப்பாய் அவர்களில் போர் செய்யும் ஆண்களை ராஜராஜ சோழர் வெட்டி கொன்றுவிடவில்லையா? ரவிதாசன் ரகசியமாய் படை திரட்டுகிறான், காந்தலூர் கடிகையில் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறான் என்று கேள்விப்பட்டுதானே உடையார் கோபத்தோடு காந்தலூர் போனார். கடிகையை இடித்து ரவிதாசனையும் தண்டித்தார். இன்னமுமா இருக்கிறார்கள் அந்த வம்சத்தினர்? ஆமாம் அருண்மொழி, அன்று குழந்தைகளாக இருந்தவர்கள் பெண்களால் வளர்க்கப்பட்டு அங்குள்ள குருமார்களால் பயிற்சி செய்யப்பட்டு சோழ தேசத்திற்கு எதிராக திருப்பி விடப்பட்டு இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு வீரம் போதவில்லை. வாள் உருவி போர் செய்ய முடியாத அந்த இரண்டங்கெட்டான் வாலிபர்கள் மந்திர தந்திரங்களால் சோழ தேசத்தை கவிழ்த்துவிட முடியும் என்று நினைக்கிறார்கள். இந்த கருவூர் தேவன் இருக்கும் வரை அது ஒரு காலம் நடக்காது. ரவிதாசன் மரணத்திற்கு பழிக்கு பழி என்று பைசாசங்களை ஏவி விட்டிருக்கிறார்கள். இப்போது இந்த பெண் மூலம் ஆடிய பைசாசம் கூட கொல்லிமலையிலிருந்து இங்கு வந்ததுதான்.
கருவூர் தேவர் வெகு தொலைவே பார்த்தார். அருண்மொழி, உனக்கு வேலை வந்துவிட்டது. சோழ தேசத்தின் அரசரை காப்பாற்ற நீ தயாராக இருக்கிறாயா? கருவூர் தேவர் சட்டென்று திரும்பி கூர்மையாக கேட்டார். அருண்மொழி விரைப்பானான். இடுப்பில் இருந்த வாளை எடுத்து நெஞ்சில் வைத்து கொண்டான். படீரென்று நெஞ்சில் அறைந்து கொண்டான். இது என்னுடைய மண். ராஜராஜர் என்னுடைய அரசர். என் உடல், பொருள், ஆவி அத்தனையும் அவருக்கு சமர்ப்பிக்கிறேன். இந்த தேசத்திற்காக, எனது மொழிக்காக, என் சமயத்திற்காக, என் மன்னருக்காக எதையும் எப்போதும் இழக்க நான் தயாராக இருக்கிறேன். இது சத்தியம், சத்தியம், சத்தியம் என்று அருண்மொழி உணர்ச்சி பொங்க கூறினான். தொலை தூரத்தில் மேற்கே இடி இடித்தது. ஆமாம், உன் தகப்பனார் சேனாதிபதி பிரம்மராயர் இப்போது எங்கிருக்கிறார்? திடீரென்று அருண்மொழியை கருவூர் தேவர் கேள்வியை வீசினார். பேச்சை திசை மாற்றினார். தெரியவில்லை குருதேவரே. அரசர் எங்கிருக்கிறாரோ அங்குதான் தந்தையும் இருப்பார் என்று நினைக்கிறேன். கருவூர் தேவர் அவன் பதிலை காது கொடுத்து வாங்கிக் கொள்ளவில்லை. மிக வேகமாக மாளிகைக்குள் நுழைந்தார். மான் தோல் கூடத்திற்கு நடுவே விரிக்கப்பட்டிருந்தது. அந்த மான் தோலில் அமர்ந்து அன்றைய அனுஷ்டானங்களை செய்ய துவங்கினார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் இருபத்தி நான்கு. ஒரு தேசத்தின் அதிகாரிகள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் போவதற்கு மிக சரியான வாகனம் குதிரைதான். கொடி வைத்த தேரோ, ஆட்கள் தூக்கி போகும் சிவிகையோ, அம்பாரி கட்டிய யானையோ அதிகாரிகள் போக லாயக்கான விஷயம் அல்ல. உறவு பெண்களோடு சந்தோஷமாக சிரித்து கொண்டு போக தேர் நல்ல விஷயம். கொஞ்சம் சல்லாபமாய் போக முத்து சிவிகையை கூட பயன்படுத்தலாம். அம்பாரி கட்டிய யானை கம்பீரமே தவிர அதன் அசைவுகள் வெகு தூரம் பயணப்பட லாயக்கில்லாதவை. யானையிலிருந்து இறங்கியதும் தூங்க முடியாமல் ஒரு பேரவஸ்தை உடம்பு முழுவதும் ஏற்பட்டுவிடும். நல்ல ஜாதி குதிரைக்கு நோகாத சேணமிட்டு அமைப்பான கடிவாளமிட்டு சரியாக பராமரித்து வந்தால் அற்புதமான வேகத்தில் பத்து காதம் வரை அயராது ஓட்டலாம். அதுவும் தவிர நல்ல காடுகளூடே ஒற்றையடி பாதையில் புதர்களின் மறைப்பில் எவருக்கும் தெரியாமல் மறைந்தும் போகலாம். மற்ற எல்லா வாகனங்களுக்கும் ராஜபாட்டை தேவைப்படும். குதிரைகளில் பயணப்பட அவ்விதம் தேவையில்லை. கிராமங்கள் இல்லாத இடங்களில் பாதைகளை தேர்ந்தெடுத்து கிராமங்கள் வரும்போது சற்று சுற்றி கொண்டு தோப்புகளினூடோ வயல் வரப்புகளினூடோ அல்லது காடுகள் மண்டிய புதர்களினூடோ எவர் கண்ணிலும் படாமல் நகர்ந்து போய்விட முடியும். யாரோ இரண்டு சோழ தேசத்து குதிரை வீரர்கள் போகிறார்கள் என்று மக்கள் தொலைவிலிருந்து கை உயர்த்தி பார்ப்பார்களே தவிர குறிப்பாக யார் போகிறார்கள் என்று குதிரையில் போகிறவர்களை கண்டுகொள்ள முடியாது. சில சமயம் ஒரு தேசத்தின் அதிகாரி இவ்விதம் ரகசியமாய் பயணப்படுவதும் தேவையாக இருக்கிறது.
கிட்டத்தட்ட இந்த பயணம் ரகசியமானதுதான். அதே சமயம் தெரிவதால் எந்த கெடுதலும் நடந்துவிடப் போவதில்லை. எதற்கு, ஏன் என்ற கேள்விகள் மக்கள் நடுவே எழும். திடீரென்று குடந்தை பக்கம் வந்திருக்கிறாரே, என்ன செய்தி என்று மக்கள் தேவையில்லாமல் பேசிக்கொள்வார்கள். தஞ்சையில் கோவில் கட்ட துவங்கவில்லையா என்று பார்த்ததும் கேள்வி கேட்பார்கள். மன்னர் வெளியூரிலிருந்து ஆட்கள் வரவழைத்திருக்கிறாராமே, யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று தகவல் கேட்பார்கள். மக்கள் அதிகாரிகளிடம் நேரடியாக தகவல் கேட்பதும் தவறல்ல. அதிகாரிகள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். மிக பெரிய அரசாங்க ரகசியங்களை தவிர மன்னருடைய உடல்நிலை, அன்னாருக்கு அருகே தங்கியிருப்பவர் யார், மன்னருடைய அடுத்த திட்டம் என்ன, மன்னருடைய அடுத்த கொடை என்ன, மன்னர் எப்போது இந்த ஊருக்கு வருவார் என்பன போன்ற கேள்விகளுக்கெல்லாம் ஒரு அதிகாரி பதில் சொல்லியாக வேண்டும். அப்படி சொல்லாது போனால் மன்னரை மக்கள் சந்திக்கிற போது சேனாதிபதியான பிரம்மராயரை நாங்கள் விசாரித்தோம், எந்த பதிலும் சொல்லாமல் முகம் திருப்பி கொண்டு போகிறார், எங்களுக்கு அது அவமரியாதையாக இருந்தது, நாங்கள் என்ன தவறு செய்தோம், ஏன் சேனாதிபதி எங்களை புறக்கணிக்கிறார் என்று குற்றம் சுமத்துவார்கள். மன்னரும் இதை விரும்ப மாட்டார். அப்படி குற்றம் சுமத்தப்பட்ட உடனேயே குற்றம் சுமத்தப்பட்ட அதிகாரி அருகில் இருந்தால் வெகு வேகமாய் அந்த அதிகாரியை மிரட்டி பார்ப்பார். ஒரு முறை இப்படி மக்கள் புகார் சொல்ல பிரம்மராயரை உற்று பார்த்த மன்னர் தானே எழுந்து பிரம்மராயருக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று கரம் கூப்பினார். மக்கள் கூட்டம் பதறிவிட்டது. பிரம்மராயரோ தவித்து போனார். அதே கூட்டத்தில் கூட்டம் முடிகிற போது, முடிந்தவரை என் அதிகாரிகளை உங்களிடம் பணிவாகவும் பிரியமாகவும் வெகு நிச்சயம் பேச சொல்கிறேன். உங்களிடம் பேசுவது அல்லால் வேறு எந்த பணியும் அவர்களுக்கு முக்கியமில்லை. உங்களுக்கு தரக்கூடாத தகவல்கள் ஏதும் அரண்மனையில் நடைபெறுவது இல்லை. தகுந்த காரணம் இல்லாது உங்களிடம் எதையும் மறைக்க வேண்டிய அவசியமில்லை. படையெடுப்பு நடத்தப் போவதாக இருந்தாலும் அது பற்றி முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லியாக வேண்டும் என்று நான் உத்தரவிட்டிருக்கிறேன். பிரம்மராயர் சோழ தேசத்தின் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் மிகுந்த மரியாதையும் மதிப்பும் வைத்திருப்பவர். நமக்கெல்லாம் பிரியமானவர். காரணமின்றி அவர் உங்களுடன் பேச மறுத்திருக்க மாட்டார். எனவே இந்த முறை அவரை மன்னித்து விடுங்கள் என்று ராஜராஜர் கரம் கூப்ப பிரம்மராயர் எழுந்து நின்று தன்னிலை விளக்கம் சொல்ல வேண்டியதாயிற்று. இளவரசர் ராஜேந்திர சோழருக்கும் மாமன்னர் ராஜராஜருக்கும் ஏதேனும் மனக்கசப்பு உண்டா? ஏன் மன்னரை விட்டு இளவரசர் ராஜேந்திரர் பிரிந்திருக்கிறார் என்று ஒரு கிழவர் என்னை கேட்டார். இதற்கு ஒரு சேனாதிபதியான நான் என்ன பதில் சொல்ல முடியும்? இந்த கேள்வியை அந்த கிழவர் என்னிடம் கேட்டதை விட மாமன்னர் ராஜராஜரிடம் கேட்டிருக்கலாம், இளவரசர் ராஜேந்திரரிடம் கூட கேட்டிருக்கலாம். அப்படி அல்லாது சேனாதிபதியான என்னிடம் கேட்டபோது அதற்கு நான் என்ன பதில் சொன்னாலும் உவப்பாக இருக்காது என்பதால் நான் மௌனம் சாதித்தேன் என்று பிரம்மராயர் தன் பக்க விளக்கம் கொடுத்தார். மன்னர் அந்த விளக்கத்தை கேட்டு வாய்விட்டு சிரித்தார். சேனாதிபதி பிரம்மராயரை அருகே அழைத்து அணைத்து கொண்டார். எனக்கு உங்கள் நிலைமை புரிகிறது பிரம்மராயரே. ஆனால் இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் மௌனம் சாதித்த போது இந்த கேள்வியின் உக்கிரம் அதிகமாகிறதே தவிர குறைவதில்லை. மறுபடியும் அவர்கள் என்னை சந்திக்கும் வரை அல்லது இளவரசரை சந்திக்கும் வரை இந்த கேள்வியை தங்களுக்குள்ளாகவே கேட்டுக்கொண்டு தாங்களே பதில்கள் ஏதேனும் சொல்லிக்கொண்டு அல்லல் பட்டிருப்பார்கள். இந்த கேள்வி என்னை நோக்கி பிறகு கேட்கப்பட வேண்டிய கேள்வி அல்ல. மன்னரிடம் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் வந்திருக்கலாம். மௌனமாக வந்தது அதிகமான ஆவலை தூண்டியிருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனினும் இப்போது இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். எனக்கும் எனது மகனான இளவரசர் ராஜேந்திரனுக்கும் நெல் முனையளவு கூட கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை. எனக்கு அடங்கிய பிள்ளையாக, என் மீது அதிகம் அக்கறையுள்ள பிள்ளையாக, நான் காட்டிய வழியில் கம்பீரமாய் முன்னேறுகின்ற மகனாக, சோழப்படையின் மாதண்ட நாயகனாக இளவரசர் ராஜேந்திரன் இருக்கிறார் என்று சோழ மன்னர் ராஜராஜர் சொல்ல மேல் துண்டு விசிறி போட்டு மக்கள் ஆரவாரித்தார்கள். மாமன்னர் ராஜராஜர் வாழ்க, இளவரசர் ராஜேந்திரர் வாழ்க என்று கூவினார்கள். மெய்க்காவல் படையினர் வாளை உருவி கவசத்தில் அடித்து சோழம் சோழம் என்று இடைவிடாது கத்தினார்கள். ஆனால் ஏன் என்னை விட்டு இளவரசர் விலகி வடக்கே இருக்கிறார் என்று கேட்கிறீர்கள் அல்லவா? சோழ தேசம் போன்ற பரந்து விரிந்த தேசத்தில் கூட்டு குடும்பம் போல எல்லோரும் பழையாறையில் அடைந்து கொண்டிருக்க முடியாது. அரச குடும்பத்தினர் அத்தனை பேருக்கும் வெவ்வேறு விதமான வேலைகள் இருக்கின்றன. அவர்கள் வருடத்தில் ஒரு முறை அல்லது இருமுறை கூடி பேச முடியுமே தவிர மற்ற நேரங்கள் எல்லாம் பிரிந்திருக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகிறார்கள். நான் தான் இளவரசர் ராஜேந்திரனை வடக்கு நோக்கி அனுப்பியிருக்கிறேன். சோழ தேசத்தின் வட எல்லையில் படை வீடு பலமாக அமைத்து அங்கே காவல் இருக்கும்படி செய்திருக்கிறேன். சோழ தேசத்தின் எல்லையில் இருந்தால் அங்கிருந்து ஒரு நாள் பயணத்தில் நடுநாடு போய்விட முடியும். இரண்டு நாட்கள் பயணத்தில் தொண்டை மண்டலம் போய்விட முடியும். அதே போல நமது வடமேற்கு எல்லையான மேல்பாடியை கவனித்துக் கொள்ளவும் இளவரசரால் முடியும். எல்லைகளை உறுதியாக பார்த்து கொண்டால்தான், அங்கு படை வீரர்களை உற்சாகப்படுத்துகின்ற ஒரு தலைமை இருந்தால்தான் தஞ்சையிலும் குடந்தையிலும் திருச்சீரபுரத்திலும் நாம் அமைதியாக உழவு தொழில் செய்து கொண்டு வாழ முடியும். எனக்கு தஞ்சையில் மிக முக்கியமான வேலை ஒன்று இருக்கிறது. அது என்ன என்பதை பற்றி பிறகு சொல்கிறேன். என்னுடைய சில காரியங்களை நான் அமைதியாக செய்வதற்காகத்தான் இளவரசர் ராஜேந்திரனை எல்லைப்புறங்களில் இருக்கச் சொல்லி இருக்கிறேன். இளவரசர் ராஜேந்திரன் மட்டுமல்ல, என் தமக்கை குந்தவையின் கணவர் வந்தியத்தேவரும் இவ்விதமே பல்வேறு ஊர்களுக்கு பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். குந்தவை நாச்சியாரும் அவரை தொடர்ந்து போய்க் கொண்டிருக்கிற என் பாட்டியார் செம்பியன் மாதேவியாரும் செங்கற்கோயில்களை கற்றளிகளாக மாற்றுகின்ற மகத்தான பணியை மேற்கொண்டு ஊர் ஊராக நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய சிற்றப்பா முன்பு இந்த சோழ தேசத்தின் மன்னராக இருந்த உத்தம சோழர் என்று பெயரிட்டு கொண்ட மதுராந்தகரின் மகன் மதுராந்தக கண்டராதித்தர் ஒவ்வொரு கோயிலாக நான் நிபந்தம் கொடுத்த கோவில்களுக்கெல்லாம் சென்று அங்கு கணக்கு தணிக்கைகள் செய்து கொண்டிருக்கிறார். ஊரும் ஊர் மக்களும் கோவிலும் கோவில் அதிகாரிகளும் சபைகளும் சரிவர இயங்குகின்றனவா என்று தெரிந்து கொண்டு எனக்கு நாள் தவறாது ஓலைகள் அனுப்பி கொண்டிருக்கிறார். தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட கோவிலில் நிபந்தங்களை வாங்கி கொண்டு அதற்கு ஏற்றபடி அந்தணர்கள் விளக்கெரிக்கவில்லை, ஆறு கால பூஜைகள் செய்யவில்லை என்று கண்டுபிடித்து அவர்களை மிக கடுமையாக கண்டித்து தண்டித்து அவர்களுக்கு பதிலாய் வேறு ஆட்களை நியமித்து சபையினுடைய அங்கத்தினர்களை மாற்றி ஊரின் நிர்வாகத்தை இருந்து சரி செய்துவிட்டு இடம்பெயர்ந்திருக்கிறார். மக்களே, சோழ தேசம் போல ஒரு விரிவான தேசத்தை ஆட்சி செய்வது என்பது எளிதல்ல. என்னுடைய உறவினர்களையும் சேனாதிபதி பிரம்மராயர் போன்றவர்களையும் நம்பித்தான் நான் இந்த ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறேன். ராஜராஜனால் மட்டுமே சோழ தேசத்தை ஆண்டுவிட முடியாது. என் பின்னே பலம் பொருந்திய திறமை மிக்க உறவினர்களும் அதிகாரிகளும் இருப்பதால் தான் இந்த தேசம் சீரும் சிறப்புமாய் நடந்து கொண்டிருக்கிறது. இவைகளை எல்லாம் விட என் மீது மாறாத காதல் கொண்ட சோழ மக்கள் காட்டுகின்ற அன்பு, அவர்கள் கொடுக்கின்ற காணிக்கை, தானே முன்வந்து செலுத்துகின்ற நிலவரி, புறவரி, திணைவரி இவைகளால் தான் சோழ தேசம் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டும் இருக்கிறது. எனவே என்னுடைய வீடு பற்றி எந்த கவலையும் படாமல், என்னுடைய உறவுகள் பற்றி எந்த சந்தேகமும் இல்லாமல் சந்தோஷமாக உங்கள் வேலைகளை செய்து வாருங்கள். உங்களுக்கு ஏற்படுகின்ற சிறிய குறைகளையும் எந்த அச்சமும் இன்றி எந்த வெட்கமும் இன்றி உங்கள் அதிகாரிகளிடம் தெரிவியுங்கள். உங்களுக்கு ஏற்பட்ட குறைகள் என் கவனத்திற்கு ஒரு வார காலத்திற்குள் வந்து சேராவிட்டால் அந்த அதிகாரிகளை நான் கடுமையாக தண்டிப்பேன். எனவே சோழ தேசத்தின் உயிர் நாடியான மக்கள் நீங்கள் இருக்கும் வரை எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் என்று மாமன்னர் ராஜராஜர் மறுபடியும் கைகூப்பினார். மக்கள் அனைவரும் அந்த அன்பான பேச்சுக்கு கதறிவிட்டார்கள். பிரம்மராயரின் கால் தொட்டு மன்னிப்பு கேட்டார்கள். பிரம்மராயரை கண்டிப்பது போல கண்டித்து அதே சமயத்தில் மிக உயர்ந்த நிலையில் மக்கள் மனதில் அவரை பற்றி ஒரு அபிப்பிராயத்தை தோற்றுவித்த மன்னரது பேச்சு சாமர்த்தியத்தை கண்டு பிரம்மராயரே வியந்து போனார். மன்னரோடு தனியே இருக்கும்போது அவர் பாதம் தொட முற்பட மன்னர் பாய்ந்து வந்து தடுத்தார். என்னிலும் நீங்கள் வயதானவர், என்னிலும் நீங்கள் அனுபவம் மிக்கவர், அதையும் தவிர வேதம் அறிந்த அந்தணர். நீங்கள் என் காலில் விழுவது மரபுப்படி சரியாக இருந்தாலும் மனித நேயப்படி தவறு. ஒரு நாளும் மறுபடியும் இந்த முயற்சியை செய்யாதீர்கள். மாறாக இந்த ராஜராஜன் மக்களுக்கு பிடித்த மன்னனாக வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாய் ஆசீர்வாதம் செய்யுங்கள். ராஜராஜனுக்காக மட்டுமல்லாது இந்த சோழ மக்களுக்காக, சோழ மன்னர்களின் பரம்பரைக்காக பரம்பரை பரம்பரையாய் உழைப்பேன் என்று சத்தியம் செய்யுங்கள். அது போதும் எனக்கு. மன்னா என்று அழைத்து பிரம்மராயர் தடுமாறினார். பரம்பரை பரம்பரையாக உழைக்க வேண்டும் என்று சத்தியம் செய்யுங்கள். மறுபடியும் மன்னர் உரத்த குரலில் பேசினார். சுற்றியுள்ள அமைச்சர்கள் திகைத்தார்கள். ஏன் சத்தியம் செய்ய என்ன தயக்கம்? மன்னர் அதட்டலாக பேசினார். நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை மன்னா.
ஹ, இந்த தேசத்தின் மிக புத்திசாலியான சேனாதிபதி, ஊரிலேயே அறிவிற் சிறந்த அந்தணர், வாள் எடுத்து படை நடத்தி செல்லக்கூடிய அறிவு பெற்றவருக்கு ஒரு மன்னர் என்ன பேசுகிறார் என்று தெரியவில்லை என்றால் இதைவிட இழுக்கான விஷயம் சோழ தேசத்தில் வேறு என்ன இருக்க முடியும்? மன்னர் கோபமும் கேலியுமாக பேசினார். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள் மன்னா, தர சித்தமாக இருக்கிறேன். மறுத்துவிட்டால்? மன்னர் மறுபடியும் உரத்து கேள்வி கேட்டார். வெட்டி என்னை கொல்லுங்கள், பிரம்மராயர் உறுதிபடச் சொன்னார். அந்தணர்களை கொல்வது மரபல்ல என்று உங்களுக்கு தெரியுமே. சோழ மன்னர்கள் அந்தணர்களை கொல்வதில்லை என்றும் தெரியுமே. உடனிருந்து நீங்கள் கவனித்திருப்பீர்களே. மன்னா, அப்படியென்றால் என்னை நாடு கடத்துங்கள். உங்களை நாடு கடத்திவிட்டு நான் எப்படி ஆட்சி செய்வது? நான் உங்களை கேட்டது பரம்பரை பரம்பரையாக எனக்கு உதவி செய்யுங்கள் என்பதுதான். உங்களுக்கு ஏன் புரியவில்லை? பிரம்மராயர் அமைதியாக யோசித்தார். என் மகனை கேட்கிறீர்களா மன்னரே என்று கை கூப்பினார். அருண்மொழி நேற்று சோழ தேசத்திற்குள் வந்துவிட்டதாக எனக்கு செய்தி வந்தது. காந்தலூர் சாலை கடிகையில் யுத்த பயிற்சி முடித்துவிட்டு, காஞ்சிபுரம் கடிகையில் அரசியல் தந்திரங்கள் பற்றி படித்துவிட்டு, சோழ தேசத்தின் எல்லா எல்லைகளிலும் தங்கி இருந்து பார்த்துவிட்டு, நேற்று இரவு தனியனாய் சோழ தேசத்தின் எல்லையில் கால் வைத்து விட்டதாய் ராஜேந்திரனிடமிருந்து ஓலை வந்தது. அருண்மொழியிடம் சில முக்கியமான தகவல்கள் கொடுத்து அனுப்புவதாக சொல்லி இருக்கிறார். அருண்மொழியை பற்றி இளவரசர் ராஜேந்திரர் மிக அழகான குறிப்பு ஒன்று அந்த ஓலையில் எழுதியிருக்கிறார். அதை நான் படிக்கிறேன், கேட்கிறீர்களா? மன்னர் சொல்ல ஆவலோடு பிரம்மராயர் மன்னரையே பார்த்தார். மன்னர் பிரம்மராயரை பார்த்து சிரித்தபடியே ஒரு குழலிலிருந்து பனை ஓலையை எடுத்து நீவி படிக்க துவங்கினார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.